அது மரங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது. அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும், அது உணரும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நான் மரங்களும் மரங்களும் பேசிக்கிறவங்க சிரிச்சிங்க. ஜப்பான் வந்து அதை ஆதாரப்பூர்வமா வெளியிடும் போது அமைதியா இருக்கிறீங்க. நாம் காடுகளில் தீப்பற்றி எரியாம பற்றிய தீ தொடராம இருக்கணும்னா அங்க ஆடு மாடுகள் போய் மேயணும்னு.
ஆனா மரலும் கூட நீங்க பேசுறத வந்து நிறைய பேர் விமர்சனமா வைக்கிறாங்க.
ஆமா,
அது எப்படி நான் பாக்குறது?
தெரியாதவங்க பேசும்போது இப்ப எங்க அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி பால் கறந்ததை எப்படி நம்ம பேசணுமோ, அறியாமை தான் அது. அறிவியலுங்கிறது அறியாமை தான். அறியாம இவங்க பேசுறாங்க. இப்போ ஒரு மாடை கட்டி வச்சுட்டு அதிர்கிற பட்டாசு வெடியை போட்டா என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க? அத்துக்கிட்டு ஓடும்ல. அப்ப பெரிய வெடியை போட்டா அத்துக்கிட்டு ஓடுற மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா ரசிக்காத? ரசிக்கும். இது அறிவியல். ஒரு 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 எல்லா அறிஞனும் மரம் செடி கொடிகளோடு பேசுங்கள், அது அந்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கும் காய்க்கிறதும் அதிகரிக்கும்ங்கிறாங்க. ஒரு தோப்புல நிறைய மரங்கள் இருக்கும்போது ஒரு மரத்தை நீங்க வெட்டினீங்கன்னா பக்கத்துல இருக்கிற மரங்கள் அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிருங்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இப்ப அதனால ஒரு தொட்டாச்சி நீங்கிற செடி அது தொட்டா ஏன் சுருங்குது? அப்ப அதுக்கு உணர்வு தெரியுது இல்ல உங்களுக்கு? அப்ப அதனால நீங்க வந்து அது மரங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது. அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும், அது உணரும்.
அறிவு சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளும் தடையும் எதிர்ப்பும் வருகிறது. அது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு என்ன செய்யறதுன்னா, ஒரு வீழ்த்தப்பட்ட தோல்வியுற்ற ஒரு சமூகத்துல வந்து ஒருத்தன் உண்மையை நேர்மையுமா நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கும்போது அதுக்கு எதிராக ஓராயிரம் கருத்துக்களை வைப்பாங்கிறான். உங்களுக்கு ரஷ்ய எழுத்தாளர். இப்ப அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாற்று கோட்பாட்டை முன்வைக்கும் போது, இப்ப நான் சொல்றது அறிவியல் உயிரியல் உண்மையை பேசுறேன், இதுல கற்பனையெல்லாம் பேச முடியாது. நான் மரங்களும் மரங்களும் பேசிக்கிறவங்க சிரிச்சிங்க. ஜப்பான் வந்து அதை ஆதாரப்பூர்வமா வெளியிடும் போது அமைதியா இருக்கிறீங்க. நாம் காடுகளில் தீப்பற்றி எரியாம பற்றிய தீ தொடராம இருக்கணும்னா அங்க ஆடு மாடுகள் போய் மேயணும்னு அதை நீங்க சிரிச்சிங்க. அங்க கூகுள் நிறுவனம் வந்து அவனுடைய அலுவலகத்தை சுத்தி 100 மாடுகளை விட்டு தினம் மேய விடுறான்னு சிரிச்சிங்க. அப்புறம் ஆதாரத்தோட எடுத்து போட்டோம்னா அமைதியா இருக்கு. இப்படிதான் இது வந்து அதை ஒண்ணு அறியாமையில இருக்கிறவங்களுக்கு நீங்க கற்பிக்கலாம், பொறாமையில இருக்கிறவனுக்கு என்ன போதிக்க முடியும்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.